அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல 3 கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல 2 கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் 8ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 20ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி 24ஆம் தேதி மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மாசி 24ஆம் தேதி, அதாவது மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்துல உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானமான 9ஆம் பாவகத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதத்துல சகல விதமான பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். விருப்பமான விஷயங்கள் கைகூடி வரும். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்வதற்கான அமைப்பை உண்டாக்கும். குடும்பத்துல சுபகாரியங்கள், பூஜை இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நிறைய பாக்கியங்கள் இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குருமார்களுடைய ஆசி நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உங்க ராசி அதிபதியோட தனஸ்தானாதிபதியான புதனும் சேர்க்கை பெற்று உட்கார்ந்திருக்கார். 5க்குரியவனும் அவர்தான். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோட உங்க லக்னாதிபதி இணைந்திருக்கும் காரணத்தினால சிறப்பான நிறைய பலன்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், எடுத்த காரியம் வெற்றி கொடுக்கும். ஆனா செவ்வாயோடையும் சேர்க்கை பெற்றிருக்கார். செவ்வாய் ஆக்ரோஷக்காரகன், கோபக்காரகன். அதனால கோபம் கொஞ்சம் அதிகம் வரும். எந்த ஒரு விஷயத்தையும் விரைவா வேகமா செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. இதனால சில நேரங்கள்ல உங்க அவசரத்தன்மையினால சில தவறுகளும் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால எதையும் யோசிச்சு நிதானமா மேற்கொள்வது உங்களுக்கு நல்லது. 10ஆம் இடம் கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று திக்பலத்தோட உட்கார்ந்திருக்கார். கூட சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்கார். அப்போ நிறைய பேருக்கு அதிகாரம் சம்பந்தப்பட்ட வேலை நிச்சயம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது ஜாதகருக்கு நல்ல கௌரவத்தை கொடுக்கும், ஜீவன யோகத்தை கொடுக்கும், நிர்வாகத்திறன் உங்களுக்கு நல்லா இருக்கும், தலைமை தாங்குற அமைப்பை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கான அமைப்புகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாகும். சூரிய பகவான் அதிகாரத்துக்கு காரகன். அப்போ அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் சார்ந்த விஷயத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழிற்சாலைகள் நிறுவக்கூடிய அமைப்பு, சொந்த தொழில் ஆரம்பிச்சு அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். நல்ல வேலையாட்கள் இந்த காலகட்டத்துல கிடைப்பாங்க. நல்ல திறமைசாலியான வேலையாட்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலமா இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய லாபங்கள் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். நீங்க ஒரு வேலையில இருக்கீங்கன்னா கூட மேலதிகாரிகளுடைய பாராட்டுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சிறப்பா செய்து முடித்து பாராட்டுகளை பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு. நல்ல வேலை இது வரைக்கும் கிடைக்கல, கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கேன், என் படிப்புக்கேற்ற வேலை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைச்ச மாதிரி உங்கள் படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு சிலருக்கு வேலையே இல்லைங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கான ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த வேலை உங்களால தான் முடிஞ்சுது அப்படின்னு மேலதிகாரிகளோ சக பணியாளர்களோ சொல்ற அளவுக்கு சிறப்பா உங்க வேலையை நீங்க செய்வீங்க இந்த காலகட்டத்துல. அரசு தேர்வு எழுதி அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் உங்க எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில அரசு உத்தியோகம் நிறைய பேருக்கு கிடைக்கும். சூரியன் அரசாங்க காரகனான சூரிய பகவான் கர்ம தொழில் ஸ்தானத்துல திக்பலத்தோட வலிமையா சனியோட சேர்க்கை பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால தன்னுடைய சிம்ம வீட்டையே அந்த சூரிய பகவான் பார்க்கும் காரணத்தினால அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் உண்டாகும். அரசு ரீதியில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு உண்டு. இதுவரைக்கும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தடை இருந்துகிட்டே இருக்கு, ஒரு சக்சஸ் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா அரசு ரீதியான அனைத்து விதத்திலையும் அற்புதமான வெற்றியை கொடுக்கும். சூரியனும் சனியும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள். இவங்க இருவரும் இணைந்திருக்கும் காரணத்தினால கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை உண்டாக்கும். அப்போ எதிர்ப்புகளும் கொஞ்சம் இருக்கும். ஆனாலுமே அந்த எதிர்ப்புகளை சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாகவும் நல்ல லாபம் காணக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல சிறப்பாகவே உண்டு. உங்க ராசிநாதன் சுக்கிரன் சனியுடைய வீட்டிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகமான அந்த சனி பகவான் வலிமையா இருக்கும் காரணத்தினால சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இந்த மாதத்துல மாசி 24ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் 10ஆம் இடத்துல அமர்ந்து 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கு. சுக்கிரன் வீட்டுக்கு காரகன். அந்த வீட்டுக்கு காரகனான அந்த சுக்கிர பகவான் வீட்டு ஸ்தானமான அந்த 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால விரும்பிய மாதிரி வீடு கட்டலாம். வீடு கட்டுறதுக்கான அடித்தளம் போடக்கூடிய அமைப்பு அல்லது கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு, பூமி, நிலம், மனை, வண்டி, வாகன யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக உண்டு. வண்டி வாகன காரகனான அந்த சுக்கிர பகவான் இந்த மாத பிற்பகுதியில மாசம் 24ஆம் தேதிக்கு பிறகு புதிய வாகனங்கள், வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களை உண்டாக்குவார். அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கு, வாகனம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும், வாகனங்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சிறப்பை உண்டாக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். சூரியனும் செவ்வாயும் இந்த மாதத்துல இணைய போறாங்க. அப்போ மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல சாதனை படைக்கக்கூடிய அமைப்பும், புதிய விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பையும், நல்ல வளர்ச்சியையும் லாபத்தையும் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குழந்தைகளும் மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும். மெடிக்கல் லைன்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகவும் சாதகமான பலன்கள் உண்டாகும். லாபஸ்தானமான 11ஆம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வெளிநாட்டுக்கு காரகனான அந்த ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். வளமான வாழ்க்கை அமையும். நீண்ட ஆயுள கொடுக்கும். 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாட்டுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய ஸ்தானம். அங்க குரு பகவான் அமர்ந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். 8 12ஆம் இடம் சுபத்துவம் அடையும் காரணத்தினால நீங்க வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்பு நிச்சயம் உண்டாகும். நீங்க எடுக்கும் முயற்சிகள் இந்த காலகட்டத்துல பலிதமாகும். தகவல் தொடர்பு துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நிறைய சாதகங்கள் உண்டாகும். அந்நிய மொழி பேசுறவங்க மூலமா, அந்நிய நபர்கள் மூலமா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள், நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்களுடைய நண்பர்கள் மூலமா நிறைய பேருக்கு அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் ரீதியாவோ, நட்பு ரீதியாவோ, வேலை ரீதியாவோ உங்க நண்பர்கள் மூலமா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். அனுகூலம் பெறக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். கலை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கு, அழகு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கவங்களுக்கு, செய்யாத பிரச்சனைக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை உங்க மேல பழி சொல் இருந்தது அப்படின்னா அதுல இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்துல சாதகமாகவே இருக்கு. தொழிலை அபிவிருத்தி செய்யறதுக்காக லோன் வாங்குறதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு இது சாதகமான காலகட்டம். நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த மாதிரி லோன் உங்களுக்கு கிடைக்கும், கடன் கிடைக்கும். கடனை வாங்கி அந்த கடன் மூலமா உங்க தொழிலை டெவலப் பண்றதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் மகாலட்சுமி தாயாரை வணங்கி வருவதன் மூலமா உங்களுக்கு சுப பலன்கள் அதிகம் கிடைக்கும். அம்மன் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு இதெல்லாம் வெள்ளிக்கிழமை தோறும் செய்யும் போது உங்க மனசுல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். எடுக்கிற காரியத்துல ஏற்றம் கிடைக்கும். பணவரவு தாராளமாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.